நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னென்னு பார்க்க போகிறோன்னா, தமிழ்லையும் டைட்டிலையும் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, குறுக்கெழுத்து போட்டி தான், குறுக்கெழுத்து புதிர் போட்டி. ஸோ கடந்த ரெண்டு வீடியோவாக இதை தான் போட்டுக்கிறேன். ஸோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்களா, அதை போட்டுக்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த குறுக்கெழுத்து புதிர் போட்டினா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த Thinathandhi, தினமலர், இந்த நியூஸ் பேப்பர்லாம் இந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் வரும், குறுக்கெழுத்து புதிர் போட்டின்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள், இங்கே தான், இதில் தான் நம்ம விடைகள் கண்டுபிடிக்கணும். இது வந்து கேள்விகள். இடமிருந்து வலம், வலம் இருந்து இடம், மேலிருந்து கீழ், கீழிருந்து மேல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பாக்ஸில் தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் கேள்விகள். சரி வாங்க, நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே நண்பர்களே, முதல்ல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இடமிருந்து வலம். இடமிருந்து வலம்னா இப்படி வரணும், லெஃப்ட்லேருந்து ரைட்டு. ஓகேங்களா? ஓகே, இடமிருந்து வலம். அதில் வந்து முதல் கேள்வி, மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதி ஆகியுள்ளார். யாருங்க மீண்டும் அமெரிக்க ஜனாதிபதி ஆகியுள்ளார்? ஸோ எட்டு எழுத்து, ஒன்றாம் நம்பர் கேள்வி. அப்போ பாக்ஸ்லேயே ஒன்றாம் நம்பர் பார்க்கணும். ஸோ கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஈஸியான கேள்வி தான். எஸ், டொனால்டு ட்ரம்ப்புங்க, டொனால்டு ட்ரம்ப்பு. ஸோ அடுத்தது வந்து அஞ்சாவது கேள்வி. அப்போ பாக்ஸில் அஞ்சாவது பார்க்கணும். இங்கே இருக்குது கடற்கரையோர ஊர். கடற்கரையோர ஊர் நாலு எழுத்து. கேள்வி நம்பர் அஞ்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கடற்கரையோட ஊர். தெரிஞ்ச டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். சரி, நான் ஆன்சர் போட்டுறேன். கோ வ கோவளம்ங்க, கோவளம் தான் ஆன்சர், கோவளம் பீச். ஸோ அடுத்தது எட்டாம் நம்பர் கேள்வி, இடமிருந்து வலம். எட்டாவது கேள்வி, புகழ்பெற்ற வில்வீரன். அஞ்செழுத்து, புகழ்பெற்ற வில்வீரன். எட்டாம் நம்பர் கேள்வி கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புகழ்பெற்ற வில்வீரன். அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லு, அதுதாங்க. எட்டு இங்கே இருக்குது. அர்ஜுனன் எங்கப்பா? அங்கே அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லு. ஓகே, ஈஸியான கேள்வி. ஓகே, அடுத்தது வந்து மே சாரி வலமிருந்து இடம், ரைட்லேருந்து லெஃப்ட்டு போகணும். அதில் நாலாவது கேள்வி, கைதானவர். இரண்டே எழுத்து. நாலாம் நம்பர் கேள்வி. நாலு எங்கே இருக்குது? இங்கே. ஸோ வலமிருந்து இடம் இப்படி, கைதானவர் இரண்டே எழுத்து. கைதானவர் யார்? டடன் டன் டன் டடன்.
கைதிங்க, கைதானவர் கைதி. ஸோ அடுத்து வந்து ஏழாம் நம்பர் கேள்வி, ஐந்து எழுத்துக்கள். கேள்வி வந்து வெளியே தெரியாதது. வெளியே தெரியாதது என்னங்க? இப்போ நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன், அதை வெளியில் தெரியாமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு என்ன கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரகசியமானது தான். ரகசியம்ங்க, ரகசியமானது காதல். ஓகே, அடுத்தது வந்து பிரியாணி பிரியாணிக்கு பெயர் பெற்ற ஊர். பதினோராவது கேள்வி, பிரியாணிக்கு பெயர் பெற்ற ஊர், நாலு எழுத்து. பதினொன்று, இந்த பதினொன்று இங்கே இருக்குது. ஸோ கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாலு எழுத்து. ஆ, ஆம்பூர் பிரியாணிங்க. ஓகே, அடுத்தது வந்து மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழே இரண்டாவது கேள்வி, பிரசித்தமான பிரசித்தமான நடன இசை வகை, மூணு எழுத்து. ஸோ ரெண்டு இங்கே இருக்குது பாருங்க. ஸோ மொத்தம் மூணு மூணு எழுத்துக்கள். டி இருக்குது, இங்கே கோ இருக்குது. இன்னும் ஒன்று கண்டுச்சா கண்டுபிடிச்சா போதும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். D I S C O O O O O disco disco. Okay, அடுத்து வந்து மூணாவது கேள்வி, மேலிருந்து கீழே மூணாவது கேள்வி, மறைந்த உயரமான வில்லன் நடிகர், ஆறு எழுத்து. மூணு இங்கே இருக்குது. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஒரே ஒரு எழுத்து கண்டுபிடிச்சா போதும். ஈஸியான கேள்விங்க, ரகுவரன் தான். ஸோ கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து மேலிருந்து கீழே லாஸ்ட் கேள்வி, கட்டுமானத்தில் பயன்படுத்தும் பொருள், மூணு எழுத்து. ஒம்பதுங்க, இங்கே. கட்டுமானத்தில் பயன்படுத்தும் பொருள் மூணு எழுத்து. கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆன்சர் போட்டுறவா? கா இம் பி. இது பார்க்குறக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, பட் விளையாடும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவில் பார்க்குறக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, கடுப்பானாலும் ஆகலாம், பட் விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து லாஸ்ட், கீழிருந்து மேல் ஆறாவது கேள்வி, முடி, இரண்டு எழுத்து. ஆறு எங்கே? ஆறு இங்கே. ஆறா? ஆமாம் ஆறு.
ஆன்சர் ஏற்கனவே இருக்குதுங்க, சிகை. இது எப்போ போட்டேன்னு தெரியலையே, முதல்ல போட்டு வச்சுட்டேன்னா. சிகை தாங்க ஆன்சரு. இது எப்போ போட்டேன்னு தெரியல. இந்த கையை, ஓ கைதிக்கு போட்டோமில்ல, கைதிக்கு போட்டோம். ஆமாம் ஆமாம், ரகசியம். இது ஏற்கனவே ஆன்சர் இருக்குது, நம்ம கண்டுபிடிக்க தேவையில்லை. முடி சிகை, இந்த பாருங்க, கீழிருந்து மேல் முடியா இரண்டு எழுத்து, ஆறு சிகை, அதுவே ஆன்சர் இருக்குது. அடுத்தது வந்து பத்தாம் நம்பர் கேள்வி, இரண்டு எழுத்துக்கள், உலகம். உலகம்க்கு இன்னொரு வார்த்தை என்ன? பத்து, இரண்டு எழுத்து, பூ எங்கே இருக்குது? அடுத்து it's me, me மட்டும் போட்டால் போதும், பூமி. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நீங்களும் விளையாண்டு பாருங்கள். Thinathandhi தினமலர்களெல்லாம் வரும். அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, லாஸ்ட் கேள்வி, ஆறு எழுத்துக்கள், விலங்குகள் பாதுகாக்கும் இடம். விலங்குகள் பாதுகாப்பிடம் எங்கே? பன்னெண்டு இங்கே இருக்குது. ஆறு எழுத்து, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. லாஸ்ட்டில் இம் இருக்குது. இன்னும் அஞ்சு வார்த்தைகள் கண்டுபிடிக்கணும். சாரி, அஞ்சு எழுத்துக்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? எதை போடுறேன். ச ர ந ல எம், சரணாலயம்ங்க. சரணாலயம் தான் ஆன்சர். சரி ஓகே நண்பர்களே, வீடியோ முடிஞ்சது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் விளையாண்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.